VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இப்ப வந்த புயல் மழை வெள்ளத்தால இந்த திமுக அரசினுடைய கையாலாகாத தனத்தை எண்ணி இந்த தமிழக மக்கள் கடும் கோபத்துல இந்த திமுக அரசின் மேல இருக்கிறாங்க. அதற்கு உதாரணமாக தொடர்ச்சியாக ஒரு சரிவர தன்னுடைய பணிகளை செய்யாத முதல்வரையும் அமைச்சரையும் பொதுமக்கள் தமிழகம் முழுவதும் ஓட விட்டுக்கிட்டு இருக்காங்க. அரகண்டநல்லூர் பகுதியில வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில நேரில் பார்வையிட சென்ற நம்ம தமிழக முதல்வர் கூட பொதுமக்கள் வாக்குவாதம் பண்ணி அவரை விரட்டி அடித்த சம்பவம் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு உச்சகட்டமாக விழுப்புரத்துல வனத்துறை அமைச்சர் பொன்முடியின் மீது சேற்றை வாரி அடித்தது. உடனே அது பாஜக காரங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். அடிச்சது பாஜக காரணம், அதிமுக காரணம், இல்ல RSS எவனோ. ஆனா அடிச்ச காரணம் சரி, அடிச்ச நபரும் சரிதான். சேத்தவாரி அடிச்சு அவமானப்படுத்தி அனுப்பிட்டு இருக்காங்க. விழுப்புரத்தானுங்க கொஞ்சம் ரோசக்காரனுங்க போல, அதனால எடுத்தோடனே சேத்தவாரி அடிச்சுட்டாங்க. வேற எங்கேயாவது ஊருக்கு போயிருந்தா எதை கொண்டு அடிச்சிருப்பாங்கன்னு தெரியல. சரி, அது அப்படி இருக்கட்டும். இந்த சூழல்ல கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக நம்ம சின்னதத்தி யார் தெரியுமா? சின்னவர், மரியாதைக்குரிய சின்னவர், எதிர்கால திராவிடத்தும் எதிர்கால திராவிட நாயகன் நம்ம சின்னவர் உதயநிதி வந்து கடலூர் மாவட்டத்துக்கு போயிருக்கிறாரு. அங்க கொந்தளிப்பில் இருந்த மக்கள், நாங்க பாதிப்புல இருந்து எல்லாம் மீண்டு பிறகு எல்லாரும் நாங்களே சரி பண்ணிக்கிட்ட பிறகு இப்ப எதுக்குடா வரீங்க, இவ்வளவு நாள் எங்கடா போனீங்க, நாங்க பாதிக்க போது எங்கடா இருந்தீங்க, சென்னையில நீங்க போட்டோ ஷூட் தான்டா எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு மக்கள் கொந்தளிப்புல உதயநிதி ஸ்டாலினை அங்க அவரு கூட வாக்குவாதம் பண்ணி, தமிழ்நாட்டின் துணை முதல்வர் கூட வாக்குவாதம் பண்ணி அவரை விரட்டி அடித்த சம்பவம் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல பரவுது. இதை எந்த ஊடகமும் போடுவதற்கு முன்வரல. துணை முதல்வரை பொதுமக்கள் விரட்டி அடித்தார்கள், வாக்குவாதம் செய்தார்கள் அப்படின்னு எந்த ஊடகமும் போடல. எல்லாம் விலை போய்விட்டது. அதிமுகவினுடைய அபிஷியல் எக்ஸ் தள பக்கத்துல தான் இந்த காணொலி பகிரப்பட்டிருக்கிறது. மற்றபடி எந்த ஊடகமும் இந்த நிகழ்வை பற்றி வாய் திறக்கவில்லை. இன்னொரு வீடியோவையும் காட்டுறேன் பாருங்க. கடலூர் மாவட்டத்துல எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்முடைய நண்பர் ஒருவர் கடலூர் நெல்லிக்குப்பம் பகுதியில் சேர்ந்த மூங்கில் கிராம் பட்டுன்ற ஊர்ல இருந்து அவருடைய வாழைத்தோப்பு கிட்டத்தட்ட 4 ஏக்கர்ல போடப்பட்ட அந்த வாழைத்தோப்பு எந்த அளவுக்கு சேதாரம் அடைஞ்சிருக்கு அந்த வீடியோவை காட்டுறேன், நீங்க பாருங்க.
உள்ள போனியா? நாடகத்துக்கு போகல. மரம் அடிச்சுன்னு போ.
பாத்தீங்களா எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்குன்னு. ஆனா இதுக்கு அரசு உரிய நிவாரணம் கொடுக்குமா, அரசு உரிய இழப்பீடு கொடுக்குமான்னு தான் கேள்வி. இது இழப்பீடு தரும், ஆனா உரிய இழப்பீடு தருமா? காலம் காலமாக விவசாயிகள் இப்படிதான் அழிஞ்சிட்டு வராங்க. ஒரு நிறுவனம் பத்தி எரிஞ்சதுன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போனா கரெக்டா அவன் பணத்தை வாங்கிடுறான். ஒரு பெரிய கம்பெனி பத்தி எரிஞ்சதுன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போனா கரெக்டா பணத்தை வாங்கிடுறான். ஆனா ஒரு விவசாயிக்கு ஒரு இழப்பீடு தருவதற்கு இந்த அரசுக்கு மனம் வர மாட்டேங்குது, சரியான இழப்பீடு. இன்னைக்கு இந்த 4 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 4.5 லட்ச ரூபாய் எப்படி செலவாயிருக்கும் வாழைக்கண்ணு போடுறதுக்கு. ஏர் ஓட்டுறது, குழி எடுத்துறது, கண்ணு வாங்கிட்டு வந்து கண்ணு அடியில வேரெல்லாம் செதுக்கி அதை உருவாக்கி அப்புறம் குழிக்குள்ள வச்சு மண்ணை தளர்ந்து அதுக்கு எருவள்ளி போட்டது, சுத்திரியும் களை கொத்தனது, பாத்தி கட்டுனது, வாய்க்கால் இழுத்தது, அதற்கு அவன் தினமும் தண்ணி விட்டது, அவன் மனித உழைப்பு, அப்புறம் இலைகள் எல்லாம் காபாத்து பண்ணது, இதையெல்லாம் கணக்கு போட்ட கிட்டத்தட்ட ஒரு வருட உழைப்ப இந்த மழை வெள்ள பாதிப்புகளால அந்த விவசாயி இழந்திருக்கிறார். அப்போ இந்த ஒரு விவசாயிக்கு இவ்வளவு இழப்புனாக்க, நீங்க முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விட்ட சாத்த நீர் அணையிலிருந்து தண்ணி திறந்து விட்ட மழை வெள்ள நீர் பாதிப்பால 4 மாவட்டங்கள் பாதிப்படைஞ்சிருக்குது. இந்த 4 மாவட்டங்கள்ல எத்தனை ஏக்கர் விளைநிலங்கள் அழிஞ்சிருக்கும், எத்தனை ஆடு மாடுகள் இழந்திருக்கும், இறந்து போயிருக்கும், தொலைஞ்சு போயிருக்கும், கடல்ல அடிச்சுக்கிட்டு போயிருக்கும். ஒரு 20 மாடு கடல்ல, கடலூர் வந்து தென்பெண்ணை ஆறு கடல்ல கலக்கக்கூடிய, கெடிலம் ஆறு கடல்ல கலக்கக்கூடிய இடத்துல ஒரு 20 மாடுகள் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடியே கடலுக்குள்ள போய் கலந்ததே. 20 உயிரோட மாடுகள் எதுவுமே யாராலையும் எதுவுமே பண்ண முடியலையே. அப்ப எவ்வளவு இழப்புகள் நடந்திருக்கும். இதுக்கெல்லாம் உரிய இழப்பீடு இந்த தமிழக அரசு தருமா? ஒரு நாளும் தரமாட்டானுங்க. இந்த அப்பாவி விவசாயிகள் வயிற்றுலதான் இவனுங்க அடிப்பானுங்க. அப்போ இவ்வளவு மழை வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது. இவனுங்க சென்னையிலே தான் முகாமிட்டு இருந்தானுங்க. இங்க எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து இந்த மாதிரி விழுப்புரம் கடலூர்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கன்னு அவர் வாய் திறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கெல்லாம் ஞான உதயம் பெற்று இவங்க இங்க வந்திருக்காங்க. அதனாலதான் கடலூர்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் கொந்தளிச்சு போய் இத்தனை நாள் வரல, இன்னைக்கு என்னடா வந்திருக்கிறன்னு சொல்லி உதயநிதிய ஓட ஓட வாக்குவாதம் பண்ணி விரட்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த சம்பவம் இன்னைக்கு முழுவதும் சமூக வலைதளங்கள் முழுவதும் பரவி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது தொடர்ச்சியாக மாபெரும் கொந்தளிப்புல இந்த மக்கள் இருக்கிறாங்க.
உரிய பாதுகாப்பு இல்லாம உதயநிதிக்கு இன்னைக்கு அந்த வீடியோல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தீரியும் போலீஸ், சுத்தீரியும் கட்சிக்காரன், ஒரு 3 அடுக்க தாண்டி தான் மக்கள் உதயநிதியை பார்த்து பேச முடியும். அவ்வளவு பாதுகாப்போடு இருந்திருக்காங்க. ஏன்னா எவனாவது எதை கொண்டாவது அடிச்சிட்டானா என்ன பண்றது, எவனாவது சேத்தை கீத்த வாரி அடிச்சிட்டானா என்ன பண்றது? அதனால முதல்ல அவர் உதயநிதி இருக்கிறாரு, அவர் சுத்தி கட்சிக்காரங்க இருக்காங்க, அவர் சுத்தி போலீஸ் இருக்காங்க. இப்படி ஒரு 3 அடுக்கு பாதுகாப்போடு தான் பொதுமக்களை போய் அவர் சந்திச்சுக்கிறாரு. அந்த அளவுக்கு பொதுமக்கள் கொந்தளிப்புல உதயநிதி அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்து இப்ப சமீபத்துல புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுனதுக்கு அப்புறம் புதிய தலைமுறையில ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்துல ஆரூர் ஷானவாஸ் அண்ணன் அவர்கள், மதிப்பிற்குரிய ஆரூர் ஷானவாஸ் அண்ணன்கள், எனக்கு மிகவும் பிடித்த அண்ணன், அவர் வந்து சொல்லுவாரு, விஜய் ஒரு கூத்தாடி, அந்த கூத்தாடிக்கு என்ன தெரியும் அப்படின்ற ரீதியில அவர் பேசியிருப்பாரு. அவரு கூத்தாடினா ஆரூர் ஷானவாஸ் அண்ணனுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். அவரு கூத்தாடினா இந்த உதயநிதி யாரு? இது என்ன ஒரு மாபெரும் புரட்சியாளரா இந்த உதயநிதி? இன்னும் 5 வருஷத்துல இந்த அடுத்த தேர்தலில் பாருங்க, உதயநிதி தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பாரு, உதயநிதி தான் முதல்வராக பதவி ஏற்க போறாரு. அவங்களுக்கு கீழே ஆரூர் ஷானவாசானு எல்லாரும் கை கட்டி தான் நிக்க போறீங்க. அப்போ வந்து கூத்தாடி உதயநிதினு சொல்லுவீங்களா நீங்க? எத்தனை புரட்சிகளை பண்ணியிருக்காரு உதயநிதி, எத்தனை போராட்ட களங்களை நடத்தி இருக்கிறாரு வழி நின்று முன்னின்று. 5 வருஷத்துக்கு முன்னாடி உதயநிதி எங்க இருந்தாரு? அதனால பேசும்போது அண்ணன் ஆரூர் ஷானவாஸ் அண்ணன் அவர்கள் கொஞ்சம் பார்த்து பேசணும். நாளை நீங்களும் அந்த கூத்தாடியின் பக்கம் போய் நிற்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் ஏற்படலாம். சரிங்களா? அண்ணனுக்கு அண்ணன் அட்டாக் பண்றது கிடையாது, இது அண்ணனுக்கு ஒரு கொசுறு தகவல், அவ்வளவுதான். அப்போ தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழக மக்கள் மத்தியில வெறுப்புகளை மட்டுமே சம்பாதித்து வைத்திருக்கிறது. அந்த வெறுப்புகள் எல்லாம் இன்னைக்கு வந்து அப்படியே கனிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் பெருசா வெடிச்சு எரியும் போது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாம் சதறி ஓட போறீங்க. மாபெரும் தோல்வியை இந்த தமிழக மக்கள் உங்களுக்கு பரிசளிக்க போறாங்க 2026. அன்றைக்கு எடப்பாடியார் ஒரு விவசாயியின் மகனாக எடப்பாடியார் அந்த இடத்துல வந்து நிரப்புவாரு. அவர் உரிய இழப்பீட விவசாயிகளுக்கு நிச்சயம் தருவாரு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீட நிச்சயம் எடப்பாடியார் அவர்கள் வந்து தருவாரு. இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.